வணக்கம் mkpatti three sixty நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அடுத்த முகர ஊரில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஜும்மா பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முக்கண்ணாமலைப்பட்டியில் இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசல்கள் ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு எட் முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பள்ளிவாசல் தான் அது. இந்த பள்ளிவாசலுடைய முகப்பு பகுதி இது, அதாவது ஆடிட்டோரியத்துக்கான முகப்பு பகுதி. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு, இந்த பள்ளி உள்ளே நுழையிறதுக்கான என்ட்ரன்ஸு. இந்த என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த இது பார்த்திங்கன்னா அது பழமையான அந்த காலத்தில் இருந்தக்கூடிய கல், அந்த பில்லர். இதில் இந்த இதை வந்து அப்படியே பழமை மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி அது மேலே வந்து இந்த புதுமை ரினோவேஷன் பண்ணது, அதாவது புனரமைச்சு கட்டினது. பள்ளியோடைய மேல் தளம் இருக்குது. மேலே வந்து ஒரு அலுவலகம் மட்டம் அதை பயன்படுத்திக்கிறாங்க. அதை பயன்படுத்திக்க ஒரு பக்கத்துலேயே வந்து திருமண மண்டபம் இருக்குது, பள்ளிவாசலுக்கான திருமண மண்டபம். அதற்கு அப்புறம் முன்னாடி வந்து பெண்கள் மதரசா இருக்குது. அதே போல் ஆண்கள் மதரசாவும் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக வந்து ஒரு நூலகம் இருக்குது. அதாவது இஸ்லாமிய நூலகம், இஸ்லாமியம் சம்மந்தப்பட்ட அனைத்து புஸ்தகங்களும் வந்து உள்ளடக்கப்பட்ட ஒரு நூலகம் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பெரிய ஓப்பன் ஆடிட்டோரியம். அதாவது இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொற்பொழிவுகள் அல்லது எதுவும் முக்கியமான விசேஷங்கள் நடத்தும் போது இந்த இடத்த வந்து பயன்படுத்திக்கலாம். அதற்காக இதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதை வந்து ஒரு ஊர்லேருந்து அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் வந்து இந்த கற்களை வந்து இந்த பள்ளிவாசலுக்காண்டி பதிச்சு கொடுத்தாரு. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த பள்ளிவாசலுடைய ஃப்ரண்ட்டு, அதாவது இந்த ஆடிட்டோரியத்தை ஒட்டுன மாதிரி உள்ள சைடு, இது வந்து அப்ளியூஷன் சென்டர். அதாவது பள்ளி உள்ளே நுழையிறதுக்கு நம்ம வந்து அப்ளியூஷன் பண்ணிக்கிறதுக்கான இடம். அங்கிட்டு வந்து கழிவறைகள் இருக்குது, சிறுநீர் கழிவறைகள் மற்றும் கழிவறைகள். இந்த கழிவறைகளுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா கிரேவியார்டு, அதாவது மயானம். அங்கிட்டு வந்து கந்தரி இந்த மாதிரி விழாக்களுக்கான சோறாக்கக்கூடிய இடம். இதுதான் வந்து அப்ளியூஷன் வெல்லு. அதாவது இந்த அப்ளியூஷன் வெல்லில் வந்து நம்ம வந்து தண்ணியை வந்து அப்ளியூஷன் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இங்கேயும் வந்து சுத்தம் செஞ்சுக்கலாம். ஸ்லிப்பரி மேட் போட்டிருக்காங்க. அதாவது இங்கே கீழே டைல்ஸ் இல்லைங்கிறதுனால அதில் சுத்தம் பண்ணிவிட்டு கால் ஈரக்காலோட போகும்போது வழுக்கி விடக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு ப்ரிகேஷன் மெஷராக வந்து இந்த ஸ்லிப்பரி மேட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. அது ஸ்டேர் கேஸ்க்குள்ள ஆக்சஸ்ஸு அதை வந்து பூட்டி இருக்குது. இதுதான் வந்து பள்ளியோடைய அந்த உள் உள்ளே போகக்கூடிய அந்த நுழைவு வாயில். இந்த பக்கத்து ஓப்பன் இது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த இறந்தவங்களுக்கு அந்த பக்கத்து அவங்களுடைய ஜனசா வச்சு தொழுகை வைப்பாங்க, அதற்கான இடம். இது வந்து உள்ள பள்ளியோடைய உள் பகுதி. இந்த உள் பகுதியில் வந்து இந்த இதெல்லாம் போட்டிருக்க சேர்லாம் இருக்குது பாருங்கள். சேருக்கு அடுத்தபடியாக மேட், அதாவது கோரப்பாய் வச்சுருக்குறாங்க. கோரப்பாய் உள்ள, அதாவது வெளியில் வந்து தொழுதுக்கலாம். இங்கே பெண்கள் மதரசா, பெண்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்து ஆண்கள் போகிறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஸோ அதனால் அது எப்போவுமே க்ளோஸில் தான் இருக்கும். பெண்கள் அந்த பக்கத்து வந்து போகிறதுக்காண்டி ஒரு ஆக்சஸ் இருக்குது, டோரு இதெல்லாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இது வந்து உள்ளே உள்ள ஃபஸ்ட்டு காம்பவுண்டண்டு, அதாவது இந்த இதுதான் வந்து உள்ள துருக்கி கார்பெட்லாம் போட்ட இந்த பழமையான பள்ளிவாசலுடைய அந்த ஸ்ட்ரக்சரெல்லாம் இங்கே தான் இருக்கும். பார்த்திங்கன்னா வந்து இந்த டோர் போட்டிருக்காங்கல்ல, அந்த டோர் ஃப்ரேமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே கல்லில் ஸ்டோனில் உள்ளது தான். ஆமாம், அந்த இதுலலாம் வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்தில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து நானூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ள பழமையான பள்ளிவாசலுங்கிறதுனால இந்த மாதிரியான இன்டீரியர்லாம் வந்து அப்போ உள்ள டிசைன்லேயே பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு வெளி இதுக்கு அந்த பக்கத்து பார்த்திங்கன்னா வந்து கண்ணாடி டோர் போட்டிருப்பாங்க. எதுக்கு இந்த கிளாஸ் டோர்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம்லாம் வந்து ஏசி ஃபுல்லாக வச்சுருக்குறாங்க. ஏசி வச்சு இந்த துருக்கியிலேருந்து ஸ்பெஷலாக கொண்டு வரப்பட்ட கார்பெட்லாம் வந்து இங்கே விரித்து வச்சுருக்குறாங்க. அதனால் வந்து இந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து கார்பெட்டு ப்ளஸ் ஏசியோடு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இன்டீரியர் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கலர்லாம் வந்து அருமையாக கொடுத்துருப்பாங்க. அதே அப்புறம் ஃப்ளோரசன்ட்டு கிளாக்கு. இதுக்கு அங்கிட்டு வந்து ஒரு சேம்பர் இருக்குது. அந்த சேம்பர் தான் வந்து இமாம் இருக்கக்கூடிய, அதாவது இமாம் தொழுகை வைக்கக்கூடிய சேம்பர். இந்த இடத்துல தான் மெம்பர் மேடை அப்புறம் இதெல்லாம் இருக்குது. இமாம் தொழுகை வைக்கிற இடம்லாம் இருக்குது. அதாவது இந்த இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா அதே போல் தான் உள்ளேயும் டிசைன்லாம் பண்ணி அழகாக அந்த தூண்கள் மேலே இருக்கிற அந்த ரூஃப் சீலிங்கு எல்லாமே அவ்வளோ இதாக இருக்கும். இது வந்து சீனியர்ஸ், அதாவது வயது முதிர்ந்தோர் நின்றுக்கிட்டு தொழுவ முடியாதவங்க உட்காரதுக்காண்டி இங்கே சேர் போட்டிருக்குறாங்க. ஃபுல்லாக அங்கே நிற்காங்கன்னா அந்த கார்னர் கார்னர் சின்னதாக ஸ்பீக்கர் இருக்கும். இமாம் வந்து உரை நிகழ்த்துறது, அவர் தொழுகை வைக்கிறதுலாம் வந்து எல்லாத்துக்கும் கேக் பள்ளிவாசல் ஃபுல்லாக கேட்கணுங்கிறதுக்காண்டி அழகாக அந்த ஸ்பீக்கர் செட் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அந்த மாடா குழின்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த லந்தர் அரிக்கன் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கிறதுக்கு அந்த சேம்பர், சின்ன சின்ன சேம்பர்லாம் கூட இன்னமும் இங்கே வந்து அப்படியே இருக்குது. அது ஒரு பார்க்க அழகாக இருக்கும். பெரிய ஒரு கட்டிட அல அமைப்போடு வந்து இந்த பள்ளிவாசல் வந்து பார்க்கலாம். உள்ளே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். பெரும்பாலும் வந்து புது புது பள்ளிவாசல்லாம் கட்டும்போது இந்த பழமையான பள்ளிவாசல்களை வந்து இது பண்ண மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடர்னைசேஷனோடு சேர்ந்து அந்த ட்ரெடிஷனும் வந்து மிக்ஸ் ஆகிருக்கிறது இந்த ஊரில் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. இந்த கார்பெட்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அதாவது மாடர்னைசேஷனுக்கான ஏற்ற மாதிரி அங்கே வந்து வெளியில் வந்து அந்த இன்டீரியரையும் அந்த எலிவேஷன் ஃப்ரண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டிசைனாக வந்து பண்ணியிருப்பாங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதையும் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க, அந்த ட்ரெடிஷ்னலான அந்த ஒரு ஊர் பள்ளிங்கிறதையும். இது வந்து நம்மளுக்கு இந்த ஊருடைய state of the art of the culture அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளோ ஒரு டிசைனாக முக்கண்ணாமலைப்பட்டி பள்ளிவாசல் டூரை வந்து பார்த்து மகிழ்ந்ததற்கு நன்றி. வணக்கம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் போனால் ஒரு முறை இந்த பள்ளியை போய் பாருங்கள். வணக்கம்.